நமச்சிவாய நமோ நாராயணாய வாடி பெருயில் இடும்பையில் பிறந்து கூடி நேன் கூடு அவர் அவரது அம்மோடு அவர்தரும் கல்வியை கருதி ஓடி ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து நாடி ஆடி நான் கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று விஷ்ண்கடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் மலையாகி மலை சாரலைக்கு வந்துவிட்டோம் நாராயண நமக நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி அவருடைய பெருமை என்ன ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்த நிலம்பரை போலும் நந்தி மகண்டனை ஞான கொழுந்தினை புந்தி கல்லடி போற்றுகின்றோம் மூசிக வாகன போதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன மகேஸ்வரபுத்திர மகேஸ்வர விக்கண விநாயக பாத நமஸ்தே திகட சக்கர சமூகம் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வெண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தலிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள்விதல் வேண்டின் நலமலாம் மருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து பாறீர் பொய்யில்லை கெண்ட உண்மை என்றாரே சிறுகுடற்பட்டியார் ஆகவே விநாயகனை பணிந்து பணியை தொடர்வோம்